கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியும் வாங்க உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். அழகான வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கார். சந்தோஷமான ஆசீர்வாதமான வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த நாளின் செய்தி உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்க போது அநேக காரியங்களை கற்றுக்கொள்வதற்காக, அநேக கேள்விகளுக்கு பதிலாக இந்த செய்தி அமைய போது நான் விசுவாசிக்கிறேன். எப்பொழுதும் போல ஒரு பாடலை பாடி செய்திகளை கடந்து போவோமா? அப்படியே கண்களை மூடி ஸ்தோத்திரம். ஜீசஸ், நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. கைகளை உயர்த்தி ஆராதனை இயேசுவுக்கே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. கடலில் மீது நடந்திட்டவும் அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதா எனக்கில்ல கவலை. காற்றையும் கடலையும் அதட்டிட்டவும் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாய் நிற்பதா எனக்கேது கவலை. கடலில் மீது நடந்திட்டவும் அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதா எனக்கில்ல கவலை. காற்றையும் கடலையும் அதட்டிட்டவும் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாய் நிற்பதா எனக்கேது கவலை. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஓ ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட நேசர் உண்டு, பயமே இல்லையே. பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தர் உண்டு, பயமே இல்லையே. பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட நேசருண்டு, பயமே இல்லையே. பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தர் உண்டு, பயமே இல்லையே. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஓ ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே இந்த அருமையான நேரத்தை கொடுத்ததுக்காக தேவனுக்கு நன்றி அப்பா. இந்த செய்திக்குள்ள நாங்கள் கடந்து போக போறோம் சுவாமி. ஆவியானவர் தாம் இந்த செய்தியை ஆசீர்வதித்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த செய்தி மூலியமாக அநேகர் தொடப்பட, அநேக கேள்விகள் பதிலாக மாற, அதுவே பின்மாற்றம் அடைந்த ஜனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே சத்தியத்தை அறிந்து கொள்ள, சத்தியம் அவங்களை விடுதலையாக்கி ஆண்டவருக்குள்ள இன்னமுமாக வளர உற்சாகப்படுத்துகிற செய்தியாக அமைய கர்த்தர் நீங்க கிருபை செய்ய போறதுக்காக தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. மீதியான வேலையை அப்பா நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Praise the Lord. கர்த்தர் இன்னைக்கு நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். செய்திக்குள்ள கடந்து போவோமா? இந்த நாள்ல நம்ம கேட்க போற செய்தி உடைய கற்பொருள் எந்த வசனம் பார்த்தீங்கன்னா, லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா? பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். ஹல்லேலூயா. Father, if it is your will, take this cup away from me. Nevertheless, not my will, but yours be done. Hallelujah. இந்த காரியம் சில நாட்களாக என் மனதுக்குள்ள கர்த்தர் பேசிக்கொண்டே இருந்தார். ஸ்தோத்திரம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல கடைசி நேரங்கள்ல, ஸ்தோத்திரம், ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது பிதாவானவர்கிட்ட பேசின வார்த்தை எப்படியாக ஏழு வார்த்தை சிலுவையில கர்த்தர் பேசினது ரொம்ப ரொம்ப முக்கியமோ, அதே போல கெத்செமனே தோட்டத்துல கர்த்தர் பேசின இந்த வார்த்தை ரொம்ப விசேஷமான ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது மூலியமாக ஒரு முக்கியமான புரிதலை கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லா தெரியும் இயேசு கிறிஸ்துக்கு நம்ம மரிக்க போறோம், நம்ம மரிக்க போறதுதான் பிதாவாகிய தேவனுடைய சித்தம்னு சொல்லி குமாரனுக்கு தெளிவா தெரியும். ஆனாலும் இந்த வார்த்தையை எதுக்காக கர்த்தர் இப்படியாக ஜெபித்தாருன்னு சொல்லி யோசித்து பார்க்கிற ஒரு சூழ்நிலை உண்டாச்சு. ஹல்லேலூயா. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஸ்தோத்திரம். நான் யோசித்து பார்க்கிறேன், இப்படிப்பட்ட மரணத்தின் தருவாயில இருக்கிற ஒரு சூழ்நிலையை பிதாவானவர்னால நிச்சயமாக மாற்ற முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நல்லா தெரியும். யோசித்து பார்த்தீங்கன்னா பைபிள்ல சில சம்பவங்கள் மரணத்தின் காரியங்களை கர்த்தராகிய தேவன் விளக்குனதாக நம்ம பார்க்கிறோம். முத காரியம் கர்த்தர் எனக்கு ஞாபகப்படுத்தினாரு, நல்லா கவனிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆபிரகாம ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பிள்ளையாண்டான கொண்டு போய் பலி கொடுன்னு சொல்லி ஈசாக்க கொண்டு போய் பலி செலுத்துற நேரத்துல கட்டி தூக்கி அந்த ஆல்டர் மேல வச்சு கரங்கள் இருக்கிற கத்திய ஓங்கிட்டாரு. அந்த நேரத்துல பிதாவானவர் அதை தடுத்து நிறுத்தினதாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பிள்ளையாண்டான் மேல கைய போடாதன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினதாக பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அதே போல இன்னொரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. மோசே பிறக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள்ல பிறக்கிற ஆண் குழந்தை எல்லாத்தையும் நைல் நதியில் தூக்கி போடுன்ற ஒரு மரண கட்டளை உண்டானதா பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனா அந்த நாணல் பெட்டியில வச்சு பாதுகாப்பாக எங்க கொண்டு போகணுமோ மோசேயை கொண்டு போய் கர்த்தர் வளர்த்ததாக நம்ம பார்க்கிறோம், பாதுகாத்ததாக பார்க்கிறோம், மரண கட்டிலிருந்து விலக்குனதா பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல இன்னொரு முக்கியமான சம்பவம் இயேசுவின் வாழ்க்கையில் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? ஹெரோதுக்கு தெரியும் ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அது ராஜாவாக பிறந்திருக்குன்னு சொல்லி ஹெரோது கேள்விப்பட்டோன்னே நம்மளுடைய ராஜ்யம் பிரச்சனைக்குள்ள போயிருமே, அப்ப என்ன செய்யணும், ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளை எல்லாத்தையும் கொன்று போட்டுட்டு அந்த பிரச்சனை நீங்கிருமேன்னு சொல்லி எல்லாரையும் கொல்ல சொல்லும் போது ஒரு தேவதூதன் போய் யோசேப்பையும் மரியாளையும் இயேசு கிறிஸ்துவையும் தப்புவித்து காத்து கொண்டதாக, எகிப்து கொண்டு போய் பாதுகாத்ததாக நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் இப்படி மரண காரியத்துக்குள்ள கடந்து போன ஜனங்களை தப்புவித்து காக்க வல்ல தேவனா இருக்கிறார்ன்றத நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஹல்லேலூயா. அவர் வல்லவன் படைத்த தேவன் நல்லா தெரியும். ஆனா ஏன் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார்ன்றதான் இந்த நாளை நம்ம பார்க்க போறோம். ஹல்லேலூயா. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்னு சொல்லி எதுக்காக கர்த்தர் சொன்னார்னா, நிச்சயமாக ஒரு முக்கியமான பதில் அதில் இருக்கும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. யோசித்து பார்க்கும் போது, தியானிக்கும் போது கர்த்தர் ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டுனதா நான் பார்க்கிறேன். எடுத்து நம்ம வாசிக்க போறோம். நம்ம முதல் குறிப்பு ஒன்னு யோவான் அஞ்சு பதினாலு. ஹல்லேலூயா.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
ஹல்லேலூயா. பிதாவானவர் நம்ம கேட்கறதுக்கு செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. ஆனா முக்கியமாக இந்த வசனத்தின் மூலியமா கர்த்தர் நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாருன்னா, பிதாவானவருடைய சித்தத்தின் பேரில் நம்ம கேட்டா கர்த்தர் கேட்பார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ல ஒரு ஒரு வார்த்தையும் நம்மளுக்கு ஒரு போதனையா இருக்குது. ஹல்லேலூயா. இயேசுக்கு நல்லா தெரியும் இது பிதாவானவருடைய சித்தம் இல்லைன்னு சொல்லி தெளிவா தெரியும். ஆனா உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒரு முக்கியமான காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்க அநேக ஜெபங்களை ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த காரியம் நடக்கலன்னு சொன்னோடனே நீங்க சோர்வடைஞ்சிருவீங்க. அந்த காரியம் நடக்கலன்னு உடனே ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டான்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டு பின்மாற்றம் அடைஞ்சு போயிருவீங்க. ஆண்டவர் இடத்துல சொல்றாரு, எந்த காரணத்தை கொண்டும் ஜெபம் கேட்கப்படாதனால நீங்க பின்மாற்றம் அடையாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிதாவானவர் சித்தம் அந்த ஜெபத்துல இல்ல, அதனாலதான் தேவன் அந்த ஜெபத்தை கேட்கலன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தெய்வம் பாத்தீங்களா? கடைசி நேரத்துல கூட சீஷர்களுக்கும் நம்மளை போன்ற ஜனங்களுக்கும் வேதம் வாசிக்கிறவர்களுக்கும் கர்த்தர் அழகான போதனையை கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்க ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படாது. காரணம் என்னன்னா, பிதாவானவருக்கு உங்க மேல அவ்வளோ பெரிய அன்பு, அவ்வளோ பெரிய பாசம். என்ன பிரதர் சொல்றீங்க, நம்ம ஜெபிக்கிறோம், அதை கேட்கலாம், அது எப்படி பிரதர் பாசமாகும்னு சொல்றீங்க? ஆண்டவர் நல்லா தெரியும், அந்த ஜெபம் கேட்டா அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காது, அது உங்களுக்கு பாதகத்தை தான் கொடுக்கும். அதனால அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கல. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய சித்தம் நிச்சயமாக உங்க வாழ்க்கை நிறைவேறும். கொஞ்ச நாட்கள் கழிச்சு உங்களுக்கு புரிய வரும், எதனால அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கல அப்படின்னு சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு சொல்ல வருகிறார். ஹல்லேலூயா. அந்த நேரத்துல புரியும், நல்ல வேளை ஆண்டவர் என்னை காப்பாத்துனீங்க, அந்த காரியம் மட்டும் என் வாழ்க்கை நடந்துருந்துச்சுன்னா என் வாழ்க்கை மோசம் போயிருக்குமே ஆண்டவரே, எவ்வளவு பெரிய இழப்பை நான் சந்திச்சிருப்பேன் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி நிச்சயமாக நீங்க சொல்வீங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லி கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே முத குறிப்பு எழுதி வச்சிருக்கேன், அன்ஆன்சர்ட் பிரேயர்ஸ்.
அன்ஆன்சர்ட் பிரேயர்ஸ் கூட, உங்க ஜெபங்கள் கேட்கப்படாதது கூட மிகப்பெரிய ஆசீர்வாதம்ன்றதை மறந்துடாதீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டாவது குறிப்பு, திருப்பியுமாக நம்மளோட வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். ஹல்லேலூயா. சில நேரங்கள்ல ஆண்டோட சித்தத்துக்கு விரோதமாக நம்மளோட சுய சித்தம் மேலோங்கி இருக்கிறத நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ரெண்டாவது குறிப்பு, எந்த காரணத்துக்கு கொண்டும் பிதாவின் சித்தத்தை விட்டுட்டு நம்மளுடைய சுய சித்தத்தை, நம்மளுடைய சுய சிந்தையில வருகிற யோசனைகள் நம்ம செய்யும் போது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையில முடியுதுன்றத இந்த நாள்ல நம்ம இடத்துல அண்ணன் பேச போகிறார். ஹல்லேலூயா. அந்த காரியத்தை யோசிக்கும் போது என்ன ஆண்டவர் எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னு சொல்லும் போது கர்த்தர் எனக்கு கெட்ட குமாரனை கர்த்தர் காமிச்சு கொடுத்தார். ஸ்தோத்திரம். அப்பாவுடைய சித்தத்தை விட்டுட்டு, அப்பா கூட வாழ்றதை விட்டுட்டு, அப்பா கூட சந்தோஷமாக பரிசுத்தமான வாழ்க்கைய வாழணுன்றதை விட்டுட்டு அவன் என்ன செய்யறான்? அவனோட சுய சித்தத்துக்கு சார்ந்து அவன் கடந்து போறதை பார்க்கிறோம். சொத்தை பிரிச்சுக்கிட்டு கடந்து போறதை பார்க்கிறோம். அவனுக்கு உண்டான காரியத்தை வலுக்கட்டாயமாக அப்பா கிட்ட பறிச்சு அவன் வாழ்க்கையை வாழ்ந்ததாக நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆரம்பத்துல எல்லாம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆரம்பத்துல நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லி தான் வாழ்ந்தான். காசு இருக்கிற வரைக்கும் அவன் நினைச்சபடி அவன் வாழ்க்கை அமைஞ்சிருக்கும், சந்தோஷமா இருந்திருப்பான். ஐயோ அப்பா கிட்ட இருந்து வந்தது எவ்வளவு நல்லா இருக்குது, என்னெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி அவன் சந்தோஷமா இருந்திருப்பான். ஆனா காசு குறைய குறைய பிரச்சனைகள் அவன் வாழ்க்கையில அதிகரிச்சிருக்கும். நண்பர்கள் விட்டு போயிருப்பாங்க. இயேசுவின் நாமத்தினாலே நீங்க எடுத்து அந்த பகுதியை எடுத்து வாசிச்சு பாருங்க, அவன் வாழ்க்கை எப்படி ஆகி போச்சுன்னா, காசு கரைய கரைய கடைசியில சாப்பிடுறது கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ள அவன் தள்ளப்பட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். அவங்க அப்பா செல்வாக்குள்ளவரு, பணக்காரரு, செல்வந்தரு. அவனுக்காக வேலை பார்க்கறதுக்கு அநேக ஜனங்கள் இருந்தாங்க. வயிறார சாப்பிடுறதுக்கு, விதவிதமா சாப்பிடுறதுக்கு செல்வாக்குள்ளவராக பணக்காரராக அவங்க அப்பா இருந்தாரு. இப்ப அவன் சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, சாப்பிடுறதுக்கு வழி இல்லை, அவன் வேலை பார்க்கிற நிலைக்கு அவன் தள்ளப்பட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால. அந்த ஊர்ல மிகப்பெரிய பஞ்சம், வேலைக்கும் பஞ்சம், வேற வழி இல்லாம அவனுக்கு கிடைச்ச வேலை என்ன தெரியுமா? பன்னி மேய்க்கிற வேலை. சாப்பிடுறதுக்கு சரியான சாப்பாடு இல்லாதனால பன்னியோட தவிட்ட சாப்பிடுகிற நிலைக்கு அவன் தள்ளப்பட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். நல்லா யோசித்து பாருங்க, அப்பாவோட சித்தம் முக்கியமா இல்ல சுய சித்தம் முக்கியமானா? இந்த ஓமை ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு வெளிப்படுத்துற நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். அப்பாவோட சித்தத்தை விட்டுட்டு, அப்பா நம்மளுக்காக வச்சிருக்க வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம சுயமா தேடின வாழ்க்கை எவ்வளோ மோசமான வாழ்க்கை அப்படின்றத ஒரு நாள் அவன் தெரிந்து கொண்டான். ஸ்தோத்திரம்.
திருப்பியுமாக அந்த ஞான உதயம் வந்ததுக்கு அப்புறம் அப்பா கிட்ட திருப்பி போய் அவன் ஆசீர்வாதமாக வாழ்ந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ரெண்டாவது குறிப்பு, எந்த காரணத்துக்கொண்டும் நான் எழுதி வச்சிருக்கிறேன், don't choose self will over God's will. ஆமென். சுய சித்தத்துக்கு எந்த காரணத்துக்கு கொண்டும் சாயாதீங்க, எப்பொழுதுமே பிதாவானுடைய சித்தத்துல நிலைச்சிருங்கன்னு சொல்லி கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ரெண்டாவது குறிப்புல இன்னொரு சம்பவத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாமின் வாழ்க்கை. ஆபிரகாமுக்கு சாராளுக்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சு கடற்கரை மண்ணை போலவும் நட்சத்திரங்களை போலவும் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ பெருகுவாயின்னு சொல்லி கர்த்தர் சொன்னாரு. அந்த வார்த்தையை அவர் நம்பினாரு, விசுவாசிச்சாரு. அதனால அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டுன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆனா சில வருடங்கள் இல்ல அந்த ஆசீர்வாதம் நிறைவேறாதனால அவர் என்ன செய்யறாரு? ஆகார மனைவியாக இஸ்மவேலை பிள்ளையாக பெற்றெடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறி ஈசாக்கு அவருக்கு பிறக்குது. ஈசாக்கு பிறந்து வளரும் போது இஸ்மவேலு ஈசாக்கை பார்த்து பரியாசம் பண்ணானா, பகைத்தானா. ஆனா அந்த காட்சியை பார்த்து சாரா என்ன செய்யறாங்க? இனிமேலும் ஹாகாரும் இஸ்மாயில் இந்த வீட்டுல வாழ முடியாது, அவங்கள விரட்டி அடிங்கன்னு சொல்லி ஆபிரகாமுக்கு சொன்னதா நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். பாருங்களேன், ஆண்டோட சித்தத்துக்காக காத்திருக்காத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது நிமித்தமாக தன்னுடைய குமாரனாயிருந்த இஸ்மவேலை விட்டு பிரிகிற ஒரு மிகப்பெரிய வழிக்குள்ள ஆபிரகாம் கடந்து போனான்னு சொல்லி பார்க்கிறோம். எந்த காரணத்தை கொண்டும் நம்ம அவசரப்பட்டு பிதாவானவருடைய சித்தத்துக்கு காத்திருக்காம நம்மளோட சுய சித்தத்துக்குள்ள நம்ம கடந்து போனோம்னா, மொத அடையாளத்துல வறுமையும் வெறுமையும் பசிக்குள்ள கடந்து போன அந்த சகோதரனை பார்த்தோம். இந்த ரெண்டாவது அடையாளத்துல தன்னுடைய மகனை இழந்து தவித்த ஆபிரகாமை பார்க்கிறோம். ஆனா வேற வழி இல்லை, ஆகாரியும் இஸ்மாவேலையும் வனாந்திரத்துல அனுப்பி விடுகிற நிலைமை. ஸ்தோத்திரம். பாத்தீங்களா? எந்த காரணத்தை கொண்டும் சுய சித்தத்தை நாடாதீங்க, தேவ சித்தத்தை நாடுங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். எந்த காரணத்தை கொண்டும் இதை மறந்துடாதீங்க. மூணாவது காரியத்தை நம்ம பார்க்க போறோம். மூணாவது காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் எழுதி வச்சிருக்கிறேன், remain in the will of God. Hallelujah. லூக்கான சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணின தேவன் நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரு? பிதாவின் சித்தத்துல நீங்க கடைசி மூச்சு வரைக்கும் கடைசி மட்டும் நீங்க நிலைச்சிருக்கணும்னு சொல்லி மூணாவது குறிப்பாக கர்த்தர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எந்த காரணத்துக்கு கொண்டும் சித்தத்தை விட்டு விலகிறாதீங்க. வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தல் ரெண்டு பத்து, மரண பரியந்தம் உண்மையா இரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே நிரந்தரமானது. கடைசி வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிலைச்சிருந்தார். ஹல்லேலூயா. பிதாவானவருடைய சித்தம் இயேசு கிறிஸ்து மரிக்கணும். இயேசு கிறிஸ்து நல்லா தெரியும், தான் மரிச்சாதான் மனுக்குலத்தோடைய பாவம் சாபத்தையும் மாற்ற முடியும்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். பிதாவான சித்தத்தை கடைசி மூச்சு வரைக்கும் ஜீவனை கொடுத்து நிறைவேற்றினான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். அதே போல நம்மளோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் ஒரு காரியத்தை அடையாளப்படுத்தி இந்த செய்தியில ஒரு எக்ஸாம்பிளா கர்த்தர் கொடுத்தார். யாரோட வாழ்க்கையை கர்த்தர் காமிச்சார்னு சொல்லி பார்த்தா பேதுருவோட வாழ்க்கையை கர்த்தர் காமிச்சார். ஸ்தோத்திரம். பேதுருவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்தார். ஆமென். மீன் பிடிக்கிற பேதுருவை கர்த்தர் அழைத்து சொன்னாரு, இனிமே நீ மீன் பிடிக்கிறவன் கிடையாது, இனிமே உன்னைய மனுஷனை பிடிக்கிறவனாக நான் மாற்ற போறேன்னு சொல்லி கர்த்தர் சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றினான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நல்லா கவனிக்கிறீங்க, ஒரு அழகான குறிப்பு. ஸ்தோத்திரம். ஆனா பேதுரு இயேசுவோடையே எல்லா இடத்துக்கும் நடந்தாரு. ஆனா எப்பொழுது இயேசு மரித்தாரோ, மரித்து உயிர் தந்தாரோ, அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து அவங்களோட கூடவே இல்லை. ஹல்லேலூயா. Jesus was absent. இந்த ஜீசஸ் ஆப்சென்ட் எக்ஸ்பீரியன்ஸ பேதுருனால தாங்க முடியல. பேதுருனால அந்த ஆப்சன்ஸ அவரால் தாங்கிக் கொள்ள முடியாதனால திருப்பி என்ன யோசிக்கிறாரு, ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் போது நல்லா இருந்துச்சு, ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் போது நிறைய காரியங்கள் செஞ்சோம், இப்ப ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னு சொல்லி he became distracted. ஸ்தோத்திரம். டிஸ்ட்ராக்டா என்ன செஞ்சிடறாரு, திருப்பியுமாக நம்ம மீன் பிடிக்க போலான்னு சொல்லி பிதாவான ஒரு சித்தம் அவர் மேல உன்னைய மனுஷர்களை பிடிக்கிற நான் மாற்றுவேன்னு சொல்லி அந்த சித்தத்தை விட்டுட்டு திருப்பியுமாக மீன் பிடிக்கிற சித்தத்துக்குள்ள அவர் கடந்து போயிடுறாரு. ஸ்தோத்திரம். மூணாவது குறிப்பு நம்ம என்ன பார்த்தோம், remain in the will of God till the very end. பேதுரு பாருங்களேன், ஆண்டோட சித்தத்துல இல்லாம விலகி போறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர் விலகி போனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருப்பியுமாக அவரை சந்திச்சு ஒரு அற்புதத்தை செஞ்சு அவர்கிட்ட திருப்பியுமாக கேட்கிறாரு, என் மந்தையை நீ மேய்ப்பாயா, உன்னை என்ன அழைப்புக்கு நான் அழைச்சனோ அந்த காரியத்தை நீ நினைச்சு நிற்பாயான்னு சொல்லி திருப்பியுமாக பிதாவின் சித்தத்துக்கு அலைன் பண்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் உங்களை அழைச்சிருக்கிறாரு. ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை உங்க மேல திட்டமா சித்தமா வச்சிருக்காரு. அதை விட்டு நீங்க விலகி இருந்தீங்கன்னா இந்த செய்தி மூலியமாக நீங்க திருப்பியுமாக அலைன் ஆயிக்கோங்க. ஹல்லேலூயா. திருப்பியுமாக ஆண்டவர் சொன்ன அழைப்புக்குள்ள நீங்க கடந்து வாங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமாக ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்ல வரார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பாப்போம். இந்த மூணு குறிப்பை எந்த காரணத்துக்கு கொண்டு மறந்துடவே மறந்துடாதீங்க. ஆண்டவர் சொன்ன இந்த லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை திருப்பி திருப்பியுமாக நீங்க வாசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம சித்தம் நிறைவேறவே வேணாம், ஆண்டோட சித்தம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறட்டும். ஹல்லேலூயா. எலியாவின் வாழ்க்கைய யோசித்து பாருங்க. ரொம்ப நாள் காத்திருந்தாரு. ஆனா பிதாவின் சித்தம் அவர் வாழ்க்கையில் நிறைவேறும் போது மகிமையா கர்த்தர் எடுத்து யூஸ் பண்ணார். ஸ்தோத்திரம். தாவீதோட வாழ்க்கையை யோசித்து பாருங்க.
ராஜாவாக அபிஷேகம் பண்ணார். அதை நிறைவேறுவதற்கு தாமதமாச்சு. ஆனா அதில் நிலைச்சிருந்தபடியினாலே இஸ்ரவேல் ராஜ்யத்தை முழுவதுமாக அவர் ராஜாவாக மாற்றப்பட்டார். ஒவ்வொரு அடையாளமும் இயேசுவின் நாமத்தினால் நிலைச்சிருக்கும் போது அது மிகப்பெரிய ஆசீர்வாதம் வந்துச்சு. ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன காரியம் உங்க வாழ்க்கையில தென்படாதனால நீங்க சோர்வா காணப்படலாம், ஆரம்பம் அற்பமாக காணப்படலாம். ஆனா நிலைச்சிருங்க, பிதாவின் சித்தம் உங்க வாழ்க்கையில் நிச்சயமாக கூடிய விரைவில் நிறைவேறும். அது உங்களை ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு போகும், பிரகாசத்துக்குள்ள கொண்டு போகும், மகிமைக்குள்ள கொண்டு போகும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவானுடைய சித்தத்தோட நிலைச்சிருந்தபடியினாலே மரிச்சார் உண்மைதான். ஆனா மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததாக பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு தச்சனுடைய பிள்ளையாக ஒரு ஏழ்மை கோலத்துல அவர் பிறந்தாரு. ஆனா எப்போ உயிர்த்தெழுந்தாரோ திருப்பியுமாக ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தராக மகிமைக்குள்ள கர்த்தர் கொண்டு போனான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சித்தத்துல நம்ம நிலைச்சிருக்கும் போது நம்மளும் மகிமையா தான் இருப்போம், நம்மளும் சூப்பரா தான் இருப்போம், நம்ம வாழ்க்கை சூப்பர் நேச்சுரலா தான் இருக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்றதா நான் பார்க்கிறேன். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நீங்க செழிக்க போறீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக உயர்த்தவே உயர்த்த போறார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க போறார். சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். செய்தி உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதமா இருந்தது நான் விசுவாசிக்கிறேன். அப்படியே எப்பொழுதும் போல அப்படியே கண்களை மூடி கொஞ்ச நேரம் ஆராதிச்சு அப்படியே ஜெபிச்சு முடிக்க போறோம். எல்லாரும் ஆண்டவரே தயாராயிக்கோங்க. ஆண்டவரே கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம், thank you Jesus. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. ஆண்டவரே, இந்த நாள்ல நாங்க கேட்ட செய்தியை போல பரிசுத்த ஆவியானவரே எந்த காரணத்தை கொண்டும் ஆண்டவரே சுவாமி எங்க ஜெபங்கள் கேட்கப்படலேன்னு சொல்லி ஆண்டவரே கலங்கியிருந்த சூழ்நிலைகள், பின்மாற்றம் அடைந்த சூழ்நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் கோணானவைகளை கர்த்தர் இந்த நாள்ல சரி செய்ததுக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே எங்க சுய சித்தம் இல்ல, தேவனுடைய சித்தம் எவ்வளவு முக்கியம் என்று செய்தி மூலியமாக வெளிப்படுத்துறதுக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. பிதாவின் சித்தத்தை கடைசி பரியந்தம் வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும், ஆண்டவரே மரண பரியந்தம் நாங்கள் உண்மையா இருக்க, ஆண்டவரே கடைசி நேரம் மட்டும் ஆண்டவரே விசுவாசமாக தேவ சித்தத்தை ஆண்டவரே போக்கஸாக வைத்து அது பிரகாரம் செய்ய அதை நிலைச்சு நிக்க இயேசுவை போல ஆண்டவரே சுவாமி கடைசி வரைக்கும் பிதாவானவருடைய சித்தத்தை ஆண்டவே நிறைவேற்றுகிற ஜனங்களாக நாங்க இருக்க கர்த்தர் இந்த நாள்ல கற்றுக் கொடுத்ததை கடைசி மூச்சு வரைக்கும் நாங்க ஆண்டவே கை கொள்ள கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக வேண்டுகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை தான் எங்களை தாங்க முடியும் சுவாமி. உம்முடைய கிருபை தான் எங்களை ஆசீர்வதிக்க முடியும் சுவாமி. உம்முடைய தயவு தான் என் தேவனாய கர்த்தரே எங்களை ஆண்டவே செயலாற்ற ஆண்டவே சுவாமி எங்களை பலப்படுத்த முடியும்ன்றதை நாங்கள் உறுதியா நம்புகிறோம் சுவாமி. அப்பா உம்மிடத்துல ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா நீங்க தாமே பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. இதனால ஒரு பெரிய மாற்றங்கள் ஜனங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும் சுவாமி. இனிமேலும் எந்த காரணத்தை கொண்டும் எங்க சித்தம் அல்ல, பிதாவானுடைய சித்தம், தேவனுடைய சித்தம், இயேசுடைய சித்தம், பரிசுத்தாவியனுடைய சித்தம் மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆண்டவே நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Jesus bless you.
Hello J C T V family, நீங்க இல்லாம நாங்க இவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆயிருக்க முடியாது.
Thank you for your love and support. Infotainment, edutainment இதுதான் எங்கள் சேனலோட motive.
with entertainment, இதுதான் எங்க சேனலோட மோட்டிவ். எங்க சேனல்ல நீங்க எதெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
Mobile phones like Android, iOS, Tata Play Binge, S C V Infinity Box, Roku T V,
Android T V and Apple T V, Amazon Fire Stick, Airtel Xstream box. பதினாறு நாடுகளில் எங்க சேனலை நீங்க பார்க்கலாம்.
YouTube, Instagram like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Watch J C T V any time.
Anywhere.